அருட்பெருஞ்சோதி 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 ஓர் இரவில் எழுதிய உண்மை பதிப்பு ஓர் அறிவு முதல் உயிர்களும் போரிக்க ஆன்ம நேயத்துடன் வாழ அருளிய பதிப்பு உலக பேராசனெழுதிய அகவல் பதிப்பு அருட்பெருஞ்சோதி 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 சித்திரை எட்டில் சித்தி അരുക്ഷിത്തർ മകനാണ് വള്ളൽ എഴുത്തിൽ സാസനം കണ്ടത് സന്മാർക്ക വേദം സന്മാർക്ക ഉലകലാം സാധന കണ്ടതേ അരുട്ടെരുഞ്ചോതി അരുപെരുഞ്ചോതി அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி இறையாண்மையின் முடிந்த முடிவாய் தீம் தமிழல் பாடி பருகும் முக்க நீ உலக சாருலகவாதனையை தவிர்த்தவர் உளத்தில் சரித்திர நாயகன் தடம் பதித்த பேரேடு அருட்பெருஞ்சோதி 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 நல்ல முது என்னொரு நாளம் காட்டி நம் அல்லலை நீக்கும் அருட்பெரும் ஜோதி அகவல் நாளும் நலம் வாழ நம்பிக்கை தரவல்ல நன்றான பதிப்பை நாளும் படிப்போ அருட்பெருஞ்சோதி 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 அகத்தின் வல்லமை அகவல் ஆனதே அகத்து ஊரிய இறைவனை அறிந்தால் பெருமை ஆண்மையில் அகவுவதும் அகவலின் ஓசையை ஆண்டவனை அழைக்குமே அருட்பெருஞ்சோதி அகவலே அருட்பெருஞ்சோதி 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 அகவல் மக சதன யாகம் அருஜோதி தெய்வத்தை அடையும் யோகம் அருளே நம் இனமை அருட்பெருஞ்சோதியும் வசப்பட்ட அருளே நம் உருவை நம்முள்ளே கலந்தார் அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி